வணக்கம். Tamil Vetrilai Samayalukkulla போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான thengai paal sadam செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு குக்கரை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து எண்ணெய் ஹீட் ஆனதும் அதுக்கப்புறம் 2 மராட்டி மொக்கு, ஒரு 5-6 கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, 2 ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி, ஒரு 3 சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 2 பிரியாணி இலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 மிளகு போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு இந்த ஸ்பைசஸ் எல்லாமே லைட்டாக எண்ணெயில் பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் லைட்டாக கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்ததுக்கப்புறமா ஒரு 15 போல் முந்திரி உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. முந்திரியோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. அவ்வளோதான், லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இதுக்கு மேலே நம்ம எண்ணெயில் போட்டு பரட்ட வேண்டாம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம பொருள்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. லைட் கலர் மாறி இருக்குது பாருங்கள். லைட் கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் முந்திரியோட கரெக்டான பதம். இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தீஞ்ச மாதிரி போயிடும். ஸோ டேஸ்ட்டு மாறிக்கும் நமக்கு. அதனால் நமக்கு இந்த அளவில் இருந்தது அப்படின்னாவே போதும். லைட்டாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் சீக்கிரம் குக் ஆகிறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் புதினா இலை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுங்க. ரொம்ப சூப்பரான நல்ல கமகமான ஒரு வாசனையோட thengai paal sadam அழகாக ரெடி ஆயிரும் நமக்கு. 4 பச்சை மிளகாய் லைட்டாக மவுத்தை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது பச்சை மிளகாய் நம்ம முழுசாக சேர்த்தோம் அப்படின்னா எண்ணெயில் வெடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுக்காக தான் லைட்டாக மவுத்தை மட்டும் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நான் 4 பச்சை மிளகாய், இது கொஞ்சம் உரப்பு கூடவே தான் நான் 4 சேர்த்துருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போகணும். பச்சை மிளகாவோட உரப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ குறையவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி, ரொம்ப பொடுசாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப ஒரு அளவு மீடியம் சைஸில் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. அவ்வளோதான், நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் மல்லி இலையை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது நம்ம முழுக்க முழுக்க thengai paal மட்டும்தான் சேர்த்து செய்ய போகிறோம். நான் வந்துட்டு ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1.5 கப் அளவு தண்ணியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம மற்ற rice செய்யல 1க்கு 1.5 அளவு சரியாக இருக்கும். thengai paal செய்யல கிரேவி ஸ்ட்ரக்சர் கம்மியாக இருக்கனால நம்ம 1க்கு 2 எடுத்து செஞ்சோம் அப்படின்னா அரிசி நல்லா வெந்து வந்திருக்கும், கொஞ்சம் கூட அடி ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன், பாஸ்மதி Rice. அதுக்கு வந்து 2 கப் அளவு நான் thengai paal எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க.
நல்லா பொங்கி வருது பாருங்கள், நல்லா கொதித்து தண்ணி வருது. இந்த டைமில் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை உள்ளே சேர்த்துப்போம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அரிசி உடஞ்சிராமல் பார்த்து பொறுமையாக மெல்லமாக கலந்து கொடுங்க. அரிசி சேர்த்ததுக்கப்புறமா பொறுமையாக உடச்சிராமல் கலந்து கொடுங்க. பொறுமையாக கலந்து கொடுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஃபோர்ஸ் பண்ணி கலக்க வேண்டாம். லைட்டாக கலந்து முடிச்சதுக்கப்புறமா உப்பு செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இருந்தது அப்படின்னா ஓகே, பத்தலை அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க இந்த டைமில். இப்போ வந்து கொஞ்சம் மேலால் மல்லி இலை தூவிக்கோங்க. கொஞ்சம் புதினா இலையும் தூவிட்டு லைட்டாக கலந்து விட்டுருங்க. அரிசியும் அந்த தேங்காய் பாலும் கொஞ்சம் ஈவனாக வர்ற வரைக்கும் லைட்டாக நம்ம கலந்து விட்டுட்டு அப்பப்போ கலந்து விட்டுட்டு அப்படியே இருங்க. ஈவனாக வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கர் லிட்டு போட்டுட்டு நம்ம விசில் போட்டுக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து கொடுங்க. இப்போ ஈவனாக வந்ததுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். லிட்டு போட்டுட்டு வெயிட் போட்டு விட்டுருங்க. 2 விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே, இல்லை அப்படின்னா ஒரு விசில் விட்டுட்டு 3 நிமிஷம் வந்து ஸ்லோவாக வச்சுருங்க. அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஃபுல் ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா வீடே மணக்கக்கூடிய கமகமன்னு தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு மேலால் மூடியை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் போல் நெய் சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண மல்லி இலையை தூவிட்டு பரிமாறினீங்க அப்படின்னா சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்கள் வீட்டு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே இது ரொம்ப விரும்பி சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான ரெசிபியும் கூட இது. இதுக்கு வந்து நான் எக்கு ஃப்ரை பண்ணியிருந்தேன், அது வச்சுக்கிறேன். கூடவே வந்துட்டு குட்டியாக கட் பண்ண வெள்ளரிக்காய், துருவல் கேரட்டு, குட்டியாக கட் பண்ண ஆனியன், கருவேப்பிலை, மல்லி இலையோடு சேர்த்தின ஆனியன் பச்சடி சூப்பராக ரெடியாக இருந்தது. அதோட எக்கு ஃப்ரையோட தேங்காய் பால் சாதம் சாப்பிடையில அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் ட்ரை பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து நம்ம வீட்டில் லஞ்சுக்கு அப்படின்னும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.